நீங்கள் இதுவரை காலமும் வரலாற்று ரீதியாக சிங்கள வேட்பாளர்களுக்கு, பெரும்பான்மையிலே வெல்லக்கூடிய வேட்பாளர்களுக்கு நீங்கள் ஆதரவளித்து எதை கண்டீர்கள்? அதிலே வெற்றி பெற்றீர்களா? வெற்றி பெறவில்லை என்றால் நீங்கள் அனைவரும் அரசியலில் இருந்து ஒதுங்கி விட்டீர்களா அல்லது உங்களுடைய கொள்கையை மாற்றி விட்டீர்களா என்ற விடயத்திற்கு பதில் தர வேண்டும். தமிழினம் இன்று அவ்வாறான ஒரு நிர்கதியான சூழ்நிலைக்குள், ஒரு மிகவும் ஒரு மலினப்பட்ட சூழ்நிலைக்குள் தியாகங்களை விற்கப் போகின்றதா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இன்று எந்த கட்சிகளுக்குமே தென்னிலங்கையிலே நம்பகத்தன்மை அதிகமாக இல்லை. அவர்களுடைய வாக்கு வங்கிகள் மிகவும் சரிவை சந்தித்திருக்கின்ற சூழ்நிலையிலே அவர்கள் தங்களுடைய வாக்கு வங்கிகளை அதிகரிப்பதற்காக இனப்பிரச்சினை தொடர்பான விடயத்தை தொட்டு பார்ப்பதில் கூட முன்னிற்கப் போவதில்லை என்பதுதான் ஒரு யதார்த்தம். அதாவது தமிழ் மக்களிடத்திலே இன்று ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார் என்றால் அந்த பொது வேட்பாளருக்கு அனைத்து தமிழ் தேசிய சக்திகளும் ஒன்றிணைந்து ஆதரவளிக்காமை என்பது இனத்தினுடைய சாபக்கேடு. நீங்கள் பொது வேட்பாளரை நோக்கி வாக்களியுங்கள். எங்களுடைய மக்களுடைய அரசியல் அபிலாஷையை உறுதிப்படுத்துவதற்கு அனைவரும் கைகோருங்கள். தமிழ் பொது வேட்பாளர் என்கின்ற எண்ணக்கரு தற்போது மக்களிடத்திலே பெருவாரியாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அடிப்படையிலே இந்த தமிழ் பொது வேட்பாளருடைய அவசியம் என்ன என்று ஆராய போனால், தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக, அதாவது வரலாற்று ரீதியாக காலத்திற்கு காலம் ஆட்சி பீடமேறிய அரசியல் தலைவர்களால், தென்னிலங்கையிலே பதவி அதிகாரத்துக்கு வந்த அரசியல் தலைவர்களால் ஏமாற்றப்பட்டு வந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தந்தை செல்வநாயகம் அவர்களுடைய காலத்திலே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்கள் கூட, பண்டா செல்வா ஒப்பந்தம், டட்லி செல்வா ஒப்பந்தம் என்று இவ்வாறாக ஒப்பந்தங்கள் கூட பல்வேறுபட்ட தமிழ் மக்களுடைய சிற்றில உரிமைகளை வலியுறுத்துவதாக கூறப்பட்ட விடயங்கள் கூட சாதாரணமாக கிழித்து வீசப்பட்டு இருக்கின்றது. அது போக அதன் பின்னர் தமிழ் மக்கள் இவைகள் அனைத்தும் சாத்தியமற்று போன சந்தர்ப்பத்திலே ஒரு ஆயுத வழி போராட்டத்திலே ஈடுபட்டார்கள். அந்த ஆயுத வழி போராட்டத்தின் காலப்பகுதியை தொடர்ந்து ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் ஏற்படுத்தப்பட்ட போருக்கு பின்னரான சூழ்நிலைகளில் கூட தமிழ் மக்களை உடைய வாக்குகளை பயன்படுத்தி ஆட்சி பீடமேறிய தலைவர்கள் தமிழ் மக்களை மிகவும் ஏமாற்றி வந்திருக்கின்றார்கள். தமிழ் தலைவர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே நாங்கள் ஒரு உதாரணத்தை பார்க்க வேண்டும். தமிழ் மக்களுடைய வாக்குகளின் அடிப்படையிலே தான் மைத்ரிபால சிறிசேன அவர்கள் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். ஆனால் அவருடைய காலத்தில் குறைந்தபட்ச ஒரு எண்ணிக்கையிலான அரசியல் கைதிகளை கூட விடுவிப்பதற்கு முடியவில்லை. ஆகவே தமிழ் மக்களுடைய வாக்குகளை பற்றி அவர் பதவியை வென்றிருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு தடவையிலே தமிழ் மக்கள் நிபந்தனையற்ற ஆதரவை தான் அளித்தார்கள் என்ற விடயம் காணப்படுகின்றது. அந்த நேரம் மறைந்த தலைவர் சம்பந்தன் ஐயா அவர்களிடம் மைத்ரிபால சிறிசேனாவை முன்னிறுத்திய தலைவர்களில் ஒருவரான சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க அவர்கள், எவ்வாறு நீங்கள் எழுத்து மூலம் எதுவுமே உடன்பாடுகள் இல்லாமல் இவ்வாறு ஆதரிக்க முன்வருகின்றீர்கள் என்று கேட்டபோது அவர், நாங்கள் நம்பிக்கையுடன் மக்களுடைய ஆதரவை தருகின்றோம் என்று தெரிவித்ததாக அறிந்து கொண்டோம். ஆனால் பின்னரான காலப்பகுதியில் அதே மைத்ரிபால சிறிசேன எந்தளவு தூரம் தமிழ் மக்களுக்கு விரோதமாக செயற்பட்டார். இது போதாத நிலைமையிலே இன்று இந்த அரசியலிலே பிரகாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிங்கள தலைவர்களாக இருக்கலாம். அதாவது அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் JVP-யிலே முக்கிய பதவி ஒன்றிலே, அமைச்சு பதவி ஒன்றிலே இருந்த காலகட்டத்திலே தான் வடக்கு கிழக்கு இரண்டாக பிரிக்கப்பட்டது. உண்மையிலே எங்களுடைய அரசியல் அபிலாஷை துண்டாடப்பட்ட ஒரு சந்தர்ப்பமாக நாங்கள் அதனை கருதுகின்றோம். ஏனென்று சொன்னால் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்பது இன அடையாளங்களிலே ஒன்றாக இருந்து வந்திருக்கின்றது. அப்போது அந்த இன அடையாளங்களை கூறு போடுவதற்கு நீதிமன்றத்தின் ஊடாக JVP-யினர் அதனை செய்துவிட்டு அது தொடர்பாக ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரங்களிலும் மார்தட்டினார்கள். அதனை இம்முறை தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக அவர்கள் அந்த வெற்றியை மார்தட்டவில்லையே தவிர மற்றும்படியான சந்தர்ப்பங்களில் எல்லாம் அவர்கள் அதனை மார்தட்டி வந்திருக்கின்றார்கள். அதே போன்று பார்க்க போனால் சஜித் பிரேமதாச அவர்கள் தமிழ் மக்களுக்கு எதிராக நிலைப்பாடுகள் என்று வருகின்ற போது விடுதலை போராட்ட காலத்திலே அவருடைய தந்தையார் ஜனாதிபதியாக இருந்ததன் நிமித்தம் தமிழீழ விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டார் என்ற அடிப்படையிலே அவர் இனவாதத்தை அடிப்படையாக கொண்ட எதிர்ப்புணர்வை வெளிப்படுத்தி இருக்காவிட்டாலும் அவராலும் ஒரு குறைந்தபட்சம் ஒரு பௌத்த சிங்கள பேரினவாத நிகழ்ச்சி நிரலிலிருந்து மீறி செயற்பட முடியாது. அவர் பௌத்த சாசன அமைச்சுக்களிலே இருந்த காலங்களிலே 1000 விகாரைகளிலே கட்டுவதற்கு வடக்கிலே நிதியொதுக்கி இருக்கின்றார். அதுபோன்று பார்த்தால் தொடர்ச்சியாக வந்திருக்கின்ற சூழ்நிலைகளிலே அடிப்படையிலே பார்க்க போனால் அவர்கள் எல்லோருமே பதவியில் இருந்தவர்கள், பல்வேறுபட்ட அமைச்சு பதவிகள். இந்த காலகட்டங்களில் அவர்களுக்கு தமிழ் மக்கள் மீது பிறந்திருக்காத கரிசனை இன்று அவர்களுக்கு வாக்கு அரசியல் என்று வரும்போது வெற்றி மமதையின் போது மட்டும் வருகின்றது ஏன் என்ற கேள்வி எங்களிடம் இருக்கின்றது. அதுபோன்று ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் நீண்டகால ஒரு பழுத்த அரசியல்வாதி. ஆகவே அவருடைய காலகட்டங்களிலே விடுதலை புலிகள், அதாவது கிழக்கு மாகாணத்திலே இருக்கக்கூடிய கருணா அணியினர், பிள்ளையான் போன்றவர்கள் பிரிக்கப்பட்டது, அதற்கான நிகழ்ச்சி நிரல்கள் வகுக்கப்பட்டது. அடுத்தது தொடர்ந்து அவர்களுடைய பரம்பரை ரீதியாக தமிழ் மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டு வந்த நடவடிக்கைகள், சிங்கள குடியேற்றங்கள், இவ்வாறாக எல்லாம் பட்டியலிடத்தக்கவை. ஆகவே இங்கே இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்குமே மிகுந்த கரை படிந்த அனுபவங்கள் எங்களுடைய தமிழ் மக்கள் மீதான அடக்குமுறைகளிலே காணப்படுகின்றன. அவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே எதிர்வரும் நாட்களிலே இந்த தலைவர்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை சீர்தூக்கி பார்ப்பார்கள், அவர்களுக்கான ஒரு அரசியல் தீர்வை முன்வைப்பார்கள் என்பது கூட நம்பிக்கை கொள்ள முடியாததாக இருக்கின்றது. தென்னிலங்கையிலே வெற்றி வாகை சூடக்கூடியதென்று கருதப்படுகின்ற வேட்பாளர்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் தமிழ் தேசியத்திலே இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள், அதாவது தென்னிலங்கையிலே சஜித்தையோ ரணிலையோ ஆதரிக்கக்கூடியவர்கள் சில பட்டியலை இடுகின்றார்கள். அவர்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை எவ்வாறு தீர்ப்பார்கள் என்பது தொடர்பாக ஒரு பட்டியலை இடுகின்றார்கள். அந்த பட்டியலிலே பார்க்க போனால் அவர்கள் சொல்லுகின்ற விடயம் அரசியல் தீர்வு, அடுத்தது 13வது அரசியல் அமைப்பு திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துதல் போன்ற பல பிரச்சனைகளை சொல்லுகின்றார்கள். ஒன்று, 13வது அரசியலமைப்பு திருத்தத்திலே இருக்கின்ற யோசனைகளை அல்லது சட்டத்திலே இருக்கிற சரத்துகளை நடைமுறைப்படுத்துதல் என்பது அது சட்டமாக அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கின்ற ஒரு விடயம். ஆகவே சட்டத்திலே இருக்கின்ற விடயத்தை நடைமுறைப்படுத்தாதவர் குற்றமிழைக்கின்றார் என்றது உண்மையே தவிர அதனை புதிதாக ஒன்றும் தமிழ் மக்களுக்கான தீர்வாக படைத்துவிடப் போவதாக நாங்கள் கருதிவிட முடியாது. அதே நேரத்திலே இந்த 13வது அரசியலமைப்பு திருத்தத்திலே மட்டும் நின்று நாங்கள் தொங்கிக் கொண்டு நிற்க முடியாது. அதிலிருந்து நாங்கள் மேல் செல்ல வேண்டும். ஆனால் அதை உதறி எறிந்துவிட்டு மேற்செல்ல முடியாது. ஆகவே 13வது அரசியலமைப்பு திருத்தத்திலே அரசாங்கத்தினுடைய கட்சியிலே முதலமைச்சராக போட்டியிட்டு அரசுக்கு ஆதரவளித்த கட்சி ஒன்றிலே வந்த சிவனேசத்துறை சந்திரகாந்தன் எனப்படுகின்ற பிள்ளையான் எனப்படுகின்ற முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் ஒரு விடயத்தை சொன்னார், தன்னால் ஒரு பியோனை கூட நியமிப்பதற்கான அதிகாரம் இல்லை என்று. இவ்வாறாகத்தான் இந்த அதிகாரமற்ற விடயங்களிலே தமிழ் மக்களுக்கான தியாகங்களை முற்றாக புதைத்து விட முடியாது. அதுக்கு அடுத்தபடியாக இந்த பதவியேற்று வரப்போகின்ற தலைவர்கள் சிங்கள மக்கள் இருக்கின்ற மனநிலையின் அடிப்படையிலே, சிங்கள எல்லா மக்களையும் நான் கூறவில்லை, சிங்கள பேர்ணவாதம் இன்றும் இலங்கை அரசியலிலே நிலைத்திருக்கின்றது. அதனால் தான் பாருங்கள், இலங்கை திவாலான நிலைமையிலே, பொருளாதார ரீதியாக திவாலான நிலைமையிலே, அதற்கு அந்த திவாலான நிலைமைக்கு அடிப்படை காரணம் இந்த நாட்டிலே மேற்கொள்ளப்பட்ட ஒரு இனத்துக்கு எதிராக ஒரு சொந்த நாட்டிற்குள்ளே மேற்கொள்ளப்பட்ட அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் யுத்தமும் தான் காரணம். அதற்கான யுத்த செலவீனம், ராணுவ செலவீனம், ராணுவ உபகரணங்களை கொள்வனவு செய்தமை, தொழில்துறைகள் அனைத்தையும் யுத்தம் என்ற போர்வையிலே அழித்து துவைத்தமை, தமிழ் மக்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கான ஈடுபாட்டையை நிராகரித்து நின்றமை, இவ்வாறாக இந்த காரணங்கள் நடைமுறையிலே இருக்கின்றது. அப்படி நடைமுறையிலே இருக்கின்ற சூழ்நிலையிலும் கூட இந்த வேட்பாளர்கள் யாராவது இந்த ஆட்சியிலே இருந்தவர்களாக இருக்கலாம், ஆட்சிக்கு வந்தவர்களாக இருக்கலாம், ஆட்சியிலே தொடர விரும்புபவர்களாக இருக்கலாம், அடித்துரைத்து கூறவில்லை. நீங்கள் பொருளாதார நெருக்கடி பற்றி பேசுகின்றீர்கள், இந்த பொருளாதார நெருக்கடிக்கு அடிப்படை நியூக்ளியராக இருப்பது தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட, உள்நாட்டிலே மேற்கொள்ளப்பட்ட ஒரு இனத்தை நோக்கிய அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் யுத்தமும் போரும் தான் காரணம். ஆகவே நாங்கள் இங்கே ஒரு இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டுமென்றால், அல்லது இந்த பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டுமென்றால், இந்த தேசத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்று சொன்னால், இலங்கையர்களாக முன்னேற வேண்டும் என்று சொன்னால், தமிழ் மக்களுக்கு உடனடியான ஒரு அரசியல் தீர்வை முன்வைத்து சர்வதேச அளவிலும் உள்நாட்டு அளவிலும் நல்லதொரு அபிப்பிராயத்தை பெற்று இலங்கையிலே மிகவும் கரசனை கொள்ளக்கூடிய, தாயகத்திலே மிகவும் கரசனை கொள்ளக்கூடிய லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் வெளிநாடுகளிலே இருக்கின்றார்கள். அவர்களுடைய பொருளாதார முதலீடுகளை வரவழைத்து நாங்கள் ஒட்டுமொத்த இலங்கையர்களாக முன்னேறுவோம் என்ற கோஷத்தை அல்லது அதற்கான போராட்டத்தை யாரும் பெரிய அளவிலே முன்னெடுத்து செல்லவில்லை. எல்லோருமே எங்கே கடன் வேண்டலாம், IMF தங்கியிருத்தல், சர்வதேச நாடுகளிலே தங்கியிருத்தல் அல்லது எதை விற்று வாழலாம், இலங்கையினுடைய தேசிய வளங்களிலே எதை விற்று வாழலாம் என்ற அடிப்படையிலே தான் இவர்களுடைய நிகழ்ச்சி நிரல்கள் இருந்தது. ஆகவே நீங்கள் கேட்கலாம், இந்த சிங்கள தலைவர்கள் ஏன் இவ்வாறான விடயத்தை முன்வைக்கவில்லை என்று கேட்டால் அதற்கு ஒரு அடிப்படை காரணம், இன்றும் தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய சிங்கள பௌத்த பேரினவாத நிலைமை முடிவுறுத்தப்படவில்லை, அதிலே பெரிய அளவிலே மாற்றம் பெறவில்லை. ஆகவே தாங்கள் இந்த யதார்த்தபூர்வமான உண்மைகளை சொன்னால் எதிர்காலத்திலே தாங்கள் இந்த பௌத்த சிங்கள பேரினவாத வாக்குகளை பெற முடியாமல் போய்விடும் என்ற அடிப்படையிலே தான் அவர்கள் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு முன்வரவில்லை. அல்லது இந்த பொருளாதார நெருக்கடி நிகழ்ந்திருந்த சந்தர்ப்பத்திலே இதை தீர்த்திருப்பார்கள். அப்படியான ஒரு யதார்த்தமான இந்த முன்னுதாரணங்களுடன் பாருங்கள், எதிர்வரும் நாட்களிலே எவர் ஜனாதிபதியாக வந்தாலும், ஏ வந்தாலும் பி வந்தாலும் சி வந்தாலும், அடுத்த ஆண்டு முழுவதும் தேர்தல் ஆண்டாகத்தான் அமையப் போகின்றது. அடுத்த எதிர்வரும் ஆட்சி, அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் நடைபெற வேண்டும், பாராளுமன்ற தேர்தல்கள் நடைபெற வேண்டும், மாகாண சபைகள் தேர்தல்கள் நடைபெற வேண்டும். இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்திலே இந்த தென்னிலங்கையிலே இருக்கின்ற இந்த வெல்லப்போகின்ற வேட்பாளர் என்று இங்கே கூவி திரிகின்ற பலரும் அல்லது ஆதரவளிக்கப் போகின்றோம் என்று சொல்லப்படக்கூடிய வேட்பாளர்கள் எவருமே எந்த அரசியல் தீர்வையும் முன்வைக்க மாட்டார்கள் என்பதும் ஒரு யதார்த்தம். ஏனென்று சொன்னால் அவர்கள் ஜனாதிபதியாக பொறுப்பேற்பவர் தன்னுடைய கட்சியினுடைய உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களை அதிகரிப்பதற்காகவும் மாகாண சபையை பாராளுமன்றத்தை கைப்பற்றுவதற்கான முயற்சிகளையும் தான் எடுப்பார்கள். ஆகவே நான் உங்களிடம் கேட்கின்றேன், நீங்கள் இன்று தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மை வாக்குகளை யாராவது ஆதரவாளர்களாக தமிழ் தேசியவாதிகள் வந்து கேட்கின்றீர்கள் என்றால் நாளை பதவியேற்கின்ற அதே ஜனாதிபதி கூறக்கூடும், நீங்கள் என்னுடைய அமைச்சு பொறுப்புகளிலும் எடுங்கள், ஏனென்றால் எனக்கு நிபந்தனையற்ற ஆதரவை தாருங்கள், நீங்கள் அமைச்சு பதவியையும் எடுங்கள் என்று கட்டாயமாக கேட்கக்கூடும். ஏனென்றால் நான் பலம் அடைந்தால் தான் உங்களுக்கான ஒரு தீர்வை முன்வைக்க முடியும் என்று. ஆகவே தமிழினம் இன்று அவ்வாறான ஒரு நிர்கதியான சூழ்நிலைக்குள், ஒரு மிகவும் ஒரு மலினப்பட்ட சூழ்நிலைக்குள் தியாகங்களை விற்கப் போகின்றதா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக அவர்கள் தங்களை தாங்கள் அரசியல் பலப்படுத்துவதற்கு, தங்களுடைய கட்சிகளை அரசியல் பயன்படுத்த, இன்று எந்த கட்சிகளுக்குமே தென்னிலங்கையிலே நம்பகத்தன்மை அதிகமாக இல்லை. அவர்களுடைய வாக்கு வங்கிகள் மிகவும் சரிவை சந்தித்திருக்கின்ற சூழ்நிலையிலே அவர்கள் தங்களுடைய வாக்கு வங்கிகளை அதிகரிப்பதற்காக இனப்பிரச்சினை தொடர்பான விடயத்தை தொட்டு பார்ப்பதில் கூட முன்னிற்கப் போவதில்லை என்பதுதான் ஒரு யதார்த்தம். நான் இன்று ஒன்றை கேட்கின்றேன், தமிழ் வேட்பாளர் பெரிய அளவிலே வெற்றி நிலைமையை அடையாவிட்டால் இதனை ஆதரித்தவர்கள் அனைவரும் அரசியலில் இருந்து ஒதுங்க வேண்டும் என்பது அல்லது அரசியல் கோமாளிகள் என்று சிலர் கதைக்கக்கூடும். அவ்வாறானவர்கள் சொல்லுவார்களா, நீங்கள் இதுவரை காலமும் வரலாற்று ரீதியாக சிங்கள வேட்பாளர்களுக்கு, பெரும்பான்மையிலே வெல்லக்கூடிய வேட்பாளர்களுக்கு நீங்கள் ஆதரவளித்து எதை கண்டீர்கள்? அதிலே வெற்றி பெற்றீர்களா? வெற்றி பெறவில்லை என்றால் நீங்கள் அனைவரும் அரசியலில் இருந்து ஒதுங்கி விட்டீர்களா அல்லது உங்களுடைய கொள்கையை மாற்றி விட்டீர்களா என்ற விடயத்திற்கு பதில் தர வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக மேலும் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். இந்த விடயம், அதாவது தமிழ் மக்களிடத்திலே இன்று ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார் என்றால் அந்த பொது வேட்பாளருக்கு அனைத்து தமிழ் தேசிய சக்திகளும் ஒன்றிணைந்து ஆதரவளிக்காமை என்பது இனத்தினுடைய சாபக்கேடு அடிப்படையிலே. ஆனால் அந்த சாபக்கேடு தான் நிலைக்கின்றது என்பதற்காக விலை போனவர்களுடன் இந்த பொது வேட்பாளரை ஆதரித்து நிற்பவர்கள் கைகட்டி நிற்க முடியாது. தங்களுடைய இதோ எச்ச சொச்சமாக இருக்கின்ற நிலைமைகளையாவது பயன்படுத்த வேண்டும். இது இன்னும் ஒரு சாராருடைய விவாதம் இருக்கின்றது. தமிழ் தேசிய சக்திகளினுடைய திரட்சி முழுமையாக பொது வேட்பாளர்களை நோக்கியதாக அமையாத சந்தர்ப்பத்தில் பொது வேட்பாளரின் வாக்களிப்பு முடிவு குறைவாக இருந்தால் அது தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷையை குறைத்து காட்டிவிடும், தென்னிலங்கையிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கு சந்தர்ப்பமாக அமைந்துவிடும் என்ற கருத்து இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நாங்கள் பதிலளிக்க விரும்புகின்றோம். ஆகவே இந்த இடத்திலே நிச்சயமாக அவர்கள் யாருமே நாங்கள் சந்தர்ப்பத்தை இப்ப தேர்தலுக்கு பின்னர் கதைத்து பிரயோசனம் இல்லை. இன்று அதற்கான முழுமையான சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஆகவேதான் நாங்கள் அறைகூவல் விடுக்கின்றோம், நீங்கள் பொது வேட்பாளரை நோக்கி வாக்களியுங்கள், எங்களுடைய மக்களுடைய அரசியல் அபிலாஷையை உறுதிப்படுத்துவதற்கு அனைவரும் கைகோருங்கள். இந்த இடத்திலே இன்னும் ஒன்று சொல்லப்படுகின்றது, அதாவது இது இலங்கை அளவிலே நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்று. அண்மையிலே யாழ்ப்பாணத்திற்கு வந்திருந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். சிங்கள மக்கள் ஒரு முடிவை எடுக்கும் போது தமிழ் மக்கள் பிரிதொரு முடிவை எடுத்தால் அது பிழையாக அர்த்தப்படுத்தப்பட்டு விடும் என்றவாறாக ஒரு கருத்தை சொல்லி இருக்கின்றார். ஆகவே இவர்கள் எல்லாரும் நினைக்கின்றார்கள், நாங்கள் அதாவது நீங்கள் எந்த சந்தர்ப்பத்திலேயாவது தமிழ் மக்களுடைய உரிமைகள் வலியுறுத்தப்படவில்லை என்பதன் அடிப்படையிலே தமிழ் மக்களுடைய கருத்து மாறிவிடும் என்று சிந்திக்கவில்லை. ஆனால் பெரும்பான்மையாக இருக்க எண்ணிக்கையிலே நாங்களும் ஒரு தமிழ் தேசிய இனம், நீங்களும் ஒரு சிங்கள தேசிய இனம், அந்த அடிப்படையில பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர்களுடைய அபிப்பிராயம் பாதிக்கப்பட்டுவிடும் என்று நீங்கள் கருதுவதன் மூலம் நாங்கள் எதுக்குமே அதாவது எண்ணிக்கை அடிப்படையில குறைவாக இருக்கின்ற ஒரு நாட்டுக்கே உரித்தான ஒரு இனம் ஒன்று அதாவது சகித்து வாழுதல் என்ற எண்ணக்கருவையா இவர்கள் விரும்புகின்றார்கள் என்ற கேள்வி இருக்கின்றது. அதாவது நாங்கள் எதை நடந்தாலும் அவர்கள் எண்ணிக்கையில் அடிப்படையிலே பெரும்பான்மையாக இருப்பவர்கள், அவர்களுக்கு ஏற்றவாறு சகித்து வாழ்ந்து விடுவோம் என்று. ஆகவே சகித்து வாழ்தல் என்பது ஒரு ஜனநாயகமோ ஒரு நல்லிணக்கமோ அல்ல, அது வெறும் அடக்குமுறை, அடக்குமுறையினுடைய நாகரிகமான வடிவம் என்று சொல்லலாம். ஆகவேதான் நாங்கள் இங்கே தெளிவாக சொல்லுகின்றோம். அடுத்தது சிங்கள மக்களுடைய தமிழ் சிங்கள மக்களுக்கிடையே இருக்கக்கூடிய நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்ற அபிப்பிராயம் முன்வைக்கப்படுகின்றது. அதுவும் தவறு. ஒரு இனம் ஒன்று தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு வந்த ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் தாம் சார்ந்து ஒரு முடிவினை எடுத்து ஒரு வாக்களிப்பைத்தான் செய்கின்றார்கள். ஆகவே இன்றும் சிங்கள மக்களிடத்திலே வருகின்ற ஜனாதிபதி கூட இதற்கு அடுத்த காலகட்டத்திலே நல்லதொரு அரசியல் தீர்வை முன்வைத்து விட்டு எங்களிடம் ஆதரவை தாருங்கள் என்று கேட்கலாம். நாங்கள் நிச்சயமாக அவருக்கு இறங்கி வேலை செய்வோம். அதாவது வந்து இது நல்லிணக்கத்தை பாதிப்பதற்காகவோ அல்ல சிங்கள மக்களுடைய உரிமைகளை மீறுவதற்காகவோ அல்ல இந்த விடயம். அடிப்படையிலே தமிழ் பொது வேட்பாளர் என்பது சிங்கள மக்களுடைய அடிப்படை உரிமைகளையோ அல்லது ஏதாவது ஒரு உரிமைகளை மீறுவதாக இருந்தால்தான் அது உண்மையிலே நல்லிணக்கத்தை பாதிக்கும். நாங்கள் சேர்ந்து வாழ தயார், ஆனால் எங்களுக்கு எங்களுடைய உரிமைகளையும் உறுதிப்படுத்துங்கள் என்பதற்கான ஒரு கோரிக்கை தான் இந்த பொது வேட்பாளர். ஏன் சிங்கள மக்களிடத்திலே கூட நல்ல முற்போக்கான சக்திகள் இருக்கின்றார்கள். தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை ஆதரித்து ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டவர்கள் கூட கடந்த காலங்களிலே இருக்கின்றார்கள். ஸ்ரீதுங்க ஜெயசூரிய அவர்கள் ஒரு தடவை பகிரங்கமாக தான் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற காலப்பகுதியிலே தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை ஆதரிக்கின்றேன் என்று சொன்னார். அவ்வாறாக சிங்கள முற்போக்காளர்கள் இருக்கின்றார்கள், அவர்களும் கூட இங்கே வாக்களிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு இனத்திற்கு இருக்கின்ற பிரச்சனையை நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும். அதுபோன்று நாங்கள் இன்று மலையக மக்கள் மீது மலையக மக்களுடைய உரிமைகள் தொடர்பாக கரிசனை செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். முஸ்லிம் மக்களுடைய உரிமைகள் தொடர்பாக கரிசனை செலுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எப்போதுமே எண்ணிக்கையில் கூடிய இனம்தான் எண்ணிக்கையில் குறைந்த இனத்தின் மீது கரிசனை செலுத்த வேண்டிய தார்மீக பொறுப்பு இருக்கின்றது. அந்த தார்மீக பொறுப்பு அனைத்தையும் நிராகரித்து விட்டு நாங்கள் கூற முடியாது, நாங்கள் சிங்கள தேசத்திலே வெல்லப்போகின்ற வேட்பாளருக்கு வாக்களியுங்கள், இலங்கையிலே வெற்றி வாகை சூடக்கூடிய வேட்பாளருக்கு வாக்களியுங்கள், இது நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்தும் அல்லது எங்களுக்கு அரசியல் தீர்வை பெற்றுத்தரும் என்று ஒருபோதும் கூற முடியாது. அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் தெளிவாக சொல்கின்றோம், தமிழ் மக்கள் பொது வேட்பாளருக்கு வாக்களித்தல் என்பது ஒன்றும் தனிநாடு கோருவதற்கானது அல்ல, பிரிந்து செல்வதற்கானது அல்ல. இலங்கையினுடைய ஜனநாயக கட்டமைப்பிலே அவர்கள் தங்களுடைய உரிமையை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு வழிமுறை. இதை நாங்கள் ஆடித்தனமாக நிச்சயமாக ஒரு தளர்வின்றி முன்னகர்த்த வேண்டும். அதன் மூலம் தமிழ் மக்கள் ஒரு செய்தியை சிங்கள மக்களுக்கும் தான் சொல்லுகின்றார்கள், சர்வதேசத்துக்கும் சொல்லுகின்றார்கள், சிங்கள மக்களுக்கும் சொல்லுகின்றார்கள். முழுமையான வாக்களிப்பு என்பது இடம்பெற வேண்டும். நிச்சயமாக அந்த இடத்திலே நாங்கள் எவரும் விலகலின்றி வாக்களித்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் உணர்வுகளையும் அபிலாஷைகளையும் அதே நேரத்திலே எங்களுடைய பிரச்சனைகளை வெளிப்படுத்துகின்ற நிலைமைக்கு நாங்கள் செல்ல வேண்டும்.